அனைத்து ஓடநுக்கும் பத்திரிகைகளுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று ஐந்தாவது முறையாக மேதகு ஆளுநரு இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஆளுநர்களால் உரையாற்றுகின்ற அந்த நேரத்தில் அவர் உரையாற்ற முடியாமல் வெளியேறிய பிறகு சபாநாயகர் உரையாற்றுகின்றார்கள் நம்முடைய வரலாற்றிலேயே சபாநாயகர் உரையாற்றுவது முதல் முறை இது மேதக ஆளுநர் உரையல்ல சபாநாயகர் உரையாகத்தான் பார்க்கப்படுகிறது அரசு தயாரித்து கொடுக்கின்ற அந்த உரையை மேதக ஆளுநர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு தொடக்கத்தில் சட்டமன்ற பேரவையில் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த அரசு மேதக ஆளுநரில் என்ன அதையே தான் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அரைத்தமாக தான் அரைச்சிட்டு இருக்கிறார்கள் இந்த ஆளுநர் உரையில் புதிய எந்த ஒரு பெருந்திட்டமும் அறிவிக்கப்படவில்லை அதோடு ஏற்கனவே நான்கு ஆண்டுகளாக மேதக ஆளுநரில் இடம்பெற்றிருந்த எந்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தின என்று சொன்னால் பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை இன்றைய தினம் ஆளுநர் உரையில் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளா பொருளாதாரத்தை உயர்த்துவோம் என்று புதிய என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதோடு தரமான கல்வி வழங்குவோம் என்று கூறியுள்ளார்கள் ஆனால் ஐநூறு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வர்ப்பதாக இருந்து வெளியிடப்பட்ட செய்தி பத்திரிகையிலும் ஊடகங்களும் வந்துள்ளன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காலகட்டத்திலேயே இன்றைக்கு பள்ளியாக இருந்தாலும் சரி நடுநிலை பள்ளியாக இருந்தாலும் சரி உயர்நிலை பள்ளியாக இருந்தாலும் கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்துகின்ற விதத்தில் பல கல்லூரிகளையும் பல பள்ளிகளையும் நாங்கள் திறந்தோம் ஆரம்ப பள்ளி திறந்தோம் பள்ளி திறந்தோம் உயர்நிலைப் பள்ளி திறந்தோம் பள்ளி திறந்தோம் அதனால் கல்வி வளர்ச்சி அபரிதமாக இருந்தது கல்வி கற்போடையுடைய நில உயர்த்தது அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட அந்த இலக்கை எண்ணிக்கை உயர்த்தி இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றது என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு விரும்புகிறேன் அதுபோல நபார்டு மற்ற கிராம சாலைகளே ஏற்கனவே தொடர்ந்து இருக்குது அதுக்கு இன்றைக்கு பெயர் மாற்றம் பின்றி முதலமைச்சர் பெயரை சூட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஊரக சாலை என்று முதலமைச்சருடைய ஊரக சாலை என்று பெயர் மாத்திருக்கிறாங்க பெயர் தான் இவருடைய சாதனை வேற எதுவும் இல்லை ஏற்கனவே இந்த ஊரக சாலைகள்லாம் நபார்டு திட்டத்தின் மூலமாக நிதி வாங்கி தான் செயல்படுத்தலாம் அதுக்கு முதலமைச்சருடைய பெயரை இன்னைக்கு சூட்டிருக்கிறாங்க அதோட தேர்தல் நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் திமுகவுடைய தலைவராக இருந்தால் பரப்புரையில் பேசுகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்வு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது குறிப்பிட்டது எப்பொழுது வேண்டாலும் என் அறைக்கு வந்து மனு கொடுக்கலாம் சொன்னார் எத்தனை பேர் போய் முதலமைச்சர் அறையில் போய் மனு ஆனால் உண்மையில் கோட்டைக்கு வருகிற சாலையில் கூட மனு வழங்குவதற்கு தடை இருக்குது யாருமே ஓட்டைக்கு வர முடியாத சூழ்நிலை தான் இருக்குது அதோட நேற்று ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர் கலந்துட்டாங்க அந்த நிகழ்ச்சியில மாணவிகள் அணிஞ்சிருந்த துப்பாட்டாக கழுத்து வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கு வர வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்து அந்த ஆணைக்கு இடங்க கருப்பு துப்பாட்டா அணிஞ்சிங்கெல்லாம் அதை வெளியில வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றாங்க இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருப்பை கண்டால் ஏன் அச்சப்படுகிறார் அதிர்ச்சிக்குள்ளாகிறார் அந்த கருப்பு துப்பட்டாவை மேலே அணிந்து வந்தால் அந்த மாணவி எடுத்து கருப்பு கொடியாக பயன்படுத்திக் அச்சம் ஏதோ இருப்பதை போல்தான் கருத வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் பயந்து போய் இருக்கின்றார் போதைப் பற்றி சொல்லியிருக்கிறாங்க நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் இதே இடத்தில் மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வலியுறுத்தி வருகிறேன் தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரித்து வருகிறது போதை நடமாட்டம் அதிகரிக்கிறது இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அனைத்து இடங்களிலும் தங்குதடையின்றி கஞ்சா மற்ற போதைப் பொருட்கள் விற்பனை ஜரூராக நடைபெறுகிறது இதை இரும்பு கரம் கொண்டு அணக்க வேண்டும் என்று இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் பலமுறை வலியுறுத்திக்கின்றேன் இந்த விடியா திமுக அரசு எடுத்தும் கோரிக்கை வைத்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக என் சட்டமன்றத்திலும் வலியுறுத்தி பேசுகின்றேன் இதை முறையாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளி இன்றைக்கு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக குறிப்பிடுகிறார் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் இதை நாங்கள் குறிப்பிடுகின்ற பொழுதே மூன்றாண்டுக்கு முன்பே இந்த அரசு எச்சரிக்கையுடன் செயல்பட்டு இருந்தால் இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்க மாட்டார்கள் எல்லாமே போதைக்கு அடிமையாகிட்டாங்க இப்படிப்பட்ட தான் இன்றைக்கு முதலமைச்சர் வேண்டுகோள் இருக்கிறார் ஒரு செயலற்ற அரசாங்கத்தை தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது அது மட்டும் இல்ல இந்த கஞ்சா போதையினால் இனம் வயதினர்கள் இளைஞர்கள் கடுமையா பாதிக்கிறாங்க இந்த கஞ்சா போதையினால்தான் சிறுமிகள் பெண்கள் வயதான பாட்டி கூட பாலியல் குடிமைக்கு ஆளாக்கப்படுகிறது இந்த ஆட்சியில் தான் சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் வெளிப்பொடுமைக்கு ஆளாகின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிறது இது மிக மிக கேவலானது வெக்கக்கேடானது என்பதை நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியை பொறுத்தவரைக்கும் இந்த மேதக ஆளுநரை என்பது இன்றைக்கு மாறி போய் இன்னைக்கு சபாநாயகர் உரையாக மாறி இந்த உரையில் பார்ப்பதற்கு பலூன் போல் பெரிதாக உள்ளதை தவிர காற்றடித்த பலூன் போல் பெரிதாக இருப்பதை தவிர உள்ளே எதுவும் இல்லை ஆளுநர் உரை மாற்றப்பட்டு இன்றைய தினம் சபாநாயக உரையாக காட்சியளிக்கின்றது இந்த உரையில் திமுக அரசின் சுய விளம்பரம் தேடிக்கொண்டு கொண்டிருப்பதை தவிர இதில் வேற எதுவும் இல்லை சார் நாங்க தான் பதாக எடுத்துக்கிட்டு போய் இந்த அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் இனியும் இந்த அரசு தூங்கி கொண்டு இருக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் அந்த பதாகை கொண்டு போகும் யார் அந்த சார் ஏன் இந்த அரசு பத பதட்டப்படுது மாத்தி மாத்தி அமைச்சர்கள் அறிக்கை விட்டு யார் அந்த சார் என்று கேட்டா இவளுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தை முன் நிறுத்தப்பட்டு அவளுக்கு தண்டனை பெற்று தருவது இந்த அரசுடைய கடமையா இருக்கணும் ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்யும் என்பதுதான் மக்களுடைய சந்தேகம் அதனாலதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவையே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்கள் குரல் ஒலித்திட்டு இருக்கு

அதனால சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்திந்திய அண்ணா நீங்க எல்லா பத்திரிகை ஊடக நம்பர்லயும் ஒரு தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க ஒரு சில ஊடகத்தவர் இது தானாக நீதிமன்றம் வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை எடுக்கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெண் வழக்கறிஞர் திரு வர திருமதி வரலட்சுமி என்பவர் வரலட்சும் என்பவர்கள் இன்றைக்கு ஒரு ரிட் மனு தாக்கல் செஞ்சு அதன் மூலமாக மூலமாகத்தான் நீதிமன்றத்தில் விசாரணை வந்து அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்றைக்கு மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது உண்மையாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வழக்கு தொடர்ந்தோம் ஏன்னா இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை ஏற்கனவே அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பால் வள்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நடக்கல அதற்கு பிறகு கோயமேடு நினைக்கிறேன் கோயம்பேடு காவல் கோயமேடு காவல் அனைத்து மகளிர் காவல் அந்த புகார் அங்க வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது அந்த அண்ணா அண்ணா நகர் காவல் நிலையத்திலிருந்து அனைத்து மகளிர் காவல்துறை வந்து அந்த வழக்கை மாற்றி கோயமேடு அனைத்து காவல் நிலையத்தில் மாற்றாங்க அப்பவும் அங்கே நடக்கலை இதையெல்லாம் நீதியரசருடைய கவனத்துக்கு வந்தவுடன் நீதி அரசர் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரித்து அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை என்று உத்தரவு தீர்ப்பு கொடுத்த பிறகு இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அதனால தான் நாங்கள் பயந்து இதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெண் வழக்கையினர் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அதன் மூலமாக இன்றைக்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைப்பதற்காக இன்றைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெரிய போராட்டம் வந்து இப்போ முன்னெடுத்துட்டு எல்லா அரசியல் கட்சியுமே இறங்கி போராடக்கூடிய நிலையை இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினோ இல்ல துணை முதலமைச்சரோ

இந்த பல்கலைக்கழகத்தை படித்தவர்கள் அறிஞராக இருக்கிறாங்க வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய பொறியியல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒரு தரமான கல்வியின் மூலமாக அண்ணா பல்கலைகளும் அடையாளம் காட்டப்பட்டது அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் சொன்னால் இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் இந்த முதலமைச்சர் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எதையுமே சொல்லல தப்பு இருக்குது குற்றணும் இருக்குது அதனாலதான் அவர்களால் பேச முடியுது அதாவதுங்க நீங்க அரசுக்கு எதிரியா இல்ல மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் போராட்டம் அரசாங்கம் இந்த வழக்கை தட்டி கழிக்க பாக்குது உண்மை குற்றவாளியை காப்பாற்ற பார்க்கின்றது உண்மை குற்றவாளிகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் இனிப்பட்ட சமவம் தமிழகத்தில் நடைபெற கூடாது என்ற அடிப்படையில அதிமுக செயல்பட்டு இந்த ஆரம்பத்திலேயே பல பிரச்சனை சென்னை மாநகர ஆணையாளர் ஒரு கருத்து சொல்றாரு நூலில் இருந்து எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது அதன் அடிப்படையில் காவலர் காவல்துறை அதிகாரிகள் அண்ணா பல்கலைக்கு செல்கிறாங்க அங்கே போக்ஸ்கூலில் இருந்து ஒரு பேராசிரியரும் இந்த மாணவியும் புகார் கொடுத்துங்கிறாங்க ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படி எதுவும் இல்லை கொடுக்கலைங்கிறார் ஆக இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்து வருகின்ற காரணத்தினால்தான் இதில் பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது அதனால தான் நாங்கள் நீதிமன்றம் சென்று எங்களுடைய பெண் வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றம் சென்று நீதியரசர் மூலமாக தீர்ப்பை பெற்று இன்றைக்கு விசாரணை மேற்கொள்ளப்படும் எதிர்கட்சி தலைவரை நீங்க தான் சொல்றீங்க சட்டமன்றத்தில் எங்க எதிர்க்கட்சி தலைவர் பேசுறது ஒளிபரப்புறாங்க கிடையாத என்னடதான் எடிட் பண்ணிடுறாங்கல்ல ஒரு பிரதான எதிர்க்கட்சி என்ன கேள்வி கேட்கட்டதோ அதை ஒளிபரப்பு பண்ணாதான் அங்க இருக்கிற முதலமைச்சரோ இல்லாத பிற அமைச்சரோ பதில் சொன்னா அது மக்களுக்கு புரியும் ஆனா நாங்க கேக்குற கேள்வியை இருட்டழிப்பு பண்ணிடுறாங்க ஆனா அவர்கள் சொல்லிக்கிட்ட பதில் மட்டும் வெளியில வருது எல்லாத்துக்குமே இருட்டழிப்புதான் இந்த அரசாங்கமே இருக்குதா இல்லையாங்கிறது தெரியல இந்த அரசாங்கம் சரியா செயல்படுதா இல்லையானு ஊடக நபரம் பத்தினும் மக்கள்தான் தீர்மானிக்கணும் சார் இந்த ஆர்ட்ஸ்ல தான் போராட்டத்திற்கான அதிகமா அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆனா இப்ப வரைக்கும் இந்த போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்தாங்க இந்த இடத்துல மட்டும் அனுமதி கொடுத்தாங்க போராட வரவங்களே கைது பண்ணிருக்காங்க என்று அதிமுக அவர் ஏங்க இப்படி இல்லைங்க நீங்க தவறான கேள்வி கேக்குறீங்க ஒவ்வொரு முறையும் போராட்டம் பண்ணிக்கிற பொழுது எப்பொழுதும் அனுமதி கொடுக்கவே கிடையாது இன்னும் சொல்ல போன பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜாவுடைய பிறந்த நாள் விழா தேதையும் புரட்சி அம்மாவுடைய பிறந்த நாள் விழா அந்த பொதுக்கூட்டத்துக்கு கூட இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கறது இல்லை கரூர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் சென்று பர்மிஷன் வாங்கி தான் கூட்டம் நடத்துறோம் இப்படிப்பட்ட அவலம் தான் தமிழகத்தில் இருக்குது ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான நான் அனுமதி கொடுத்தோம் கொஞ்சம் எல்லா ஊடகத்தையும் தெரியும் தெரியும் நாங்க கொள்ளி விளக்கு குறிப்பிலே நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு உரிமை உண்டு ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் அனுமதி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இந்த அரசாங்கம் அப்படி இல்லை எதுக்குமே அனுமதி கொடுப்பதில்லை கூட்டணி கட்சிக்கு அனுமதி கொடுப்பதில்லை இன்றைக்கு இடது கம்யூனிஸ்ட் வச்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அதனுடைய முன்னாள் தலைவர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கருத்து சொன்னார் அவருக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புக்குள்ளான கருத்தை தான் சொல்றார் அது கூட உரிமை கிடையாது கூட்டணி கட்சியில் இருக்கின்றவர்களுக்கே இப்படிப்பட்ட எது எதிர்கட்சிக்கு இப்படிப்பட்ட நிலைமை என்பதை மக்கள் உணர வேண்டும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி தெரி கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்